ஹாய் வணக்கம் மக்களே. இப்போ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இதான் இந்த வருஷத்துக்குரிய எனக்கு பூக்கண்டு. அதாவது நான் முதலே போட்டிருப்பேன் அந்த வீடியோ, அந்த விதை போட்டது. இப்போ தான் முளைச்சிருக்குது. கத்தரிக்காய் முளைச்சிருக்கு. அதாவது மிளகாய் வந்து ஒன்றுமே முளைக்கல. இப்போ இந்த திருப்பி இப்போ புதுசாக கொட்டை போட்டபடியாக அது முளைச்சி நிற்கிது. இதுவும் கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை கத்திரிக்காய். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து நல்ல செழிப்பாக முளைச்சி நிற்கி கத்திரிக்காய். இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஊர் நாவல் கத்திரிக்காய் சொன்ன மாதிரி இதெல்லாம் நானே விதை போட்டு முளைக்க பண்ண கண்டு எல்லாம் இதெல்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நிற்கிறது ஃபுல்லாகவே வெள்ளை கத்திரிக்காய். வெள்ளை கத்திரிக்காய்னா அந்த நீட்டு வெள்ளை இல்லை, உருண்டை வெள்ளை. எங்களோட ஊரில் சொல்கிறது பண்டு தெளிச்சி கோயிலில் வந்து வாங்குற கத்திரிக்காய், உருண்டை கத்திரிக்காய். இதுவும் வந்து நான் விதை போட்டு தான் முளைச்சி நிற்கிது. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னு சொன்னாலும் இதுவும் ஒரு நாவல் கத்திரிக்காய் தான். நாவல் கத்திரிக்காயில் இஞ்சத்திய கத்திரிக்காய், அதாவது நீள கத்திரிக்காய் மாதிரி. இதுவும் நான் தான் கொட்டை எடுத்து போட்ட கண்டு முளைச்சி நிற்கிது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஆக்கள் கேட்ட வழியாக அவை கண்டு எடுத்து வச்சுக்கிறேன், கொண்டை கொடுக்குறதுக்குண்டே கொண்டை கொடுக்க போகிறேன். அதான் வீடியோ எடுத்துகிட்டு கொண்டை கொடுப்போம்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல செழிப்பாக முளைச்சி நிற்கிது இந்த கண்டு. எப்பயுமே இப்படி கண்ணாடி பக்கம் வச்சிங்கன்னு சொன்னால் டக்குன்னு டக்குன்னு முளைச்சிடும். வெயில் பிடிக்கிற வழியாக டக்குன்னு முளைச்சிடும். இப்போ எடுத்து வைக்கலாம் வழியால். ஏன்டா என்ன குளிராக கிடக்குது பார்த்தீங்கன்னா தெரியும், குளிராக இருக்குது. நான் நினைக்கிறேன் எப்படியும் 4ஆம் மாதம் கடைசியில் தான் இந்த கண்டு வைக்கலாம்னு நினைக்கிறேன். என்று இப்போ எடுத்து வச்சா எல்லாம் கூடுதலாக வச்சாக்களே சொன்னவே எல்லாம் அழுகி போச்சுன்னு சொல்லி கடையில் வாங்கி வச்சவையல். அதனால் நான் வைக்கல. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் முளைச்சி நிற்கிறதெல்லாம் இந்த பூசணிக்காய் சம்மந்தப்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாவக்கொடி முளைச்சொன்னி போகுது பெருசாக. தானே பாவக்கொடி பெருசாக முளைச்சுன்னு போனால் நம்மளாம் வெளியால் வச்சு தான் டக்குன்னு முளைச்சுன்னு போகணும். இது வெளியால் விட்டு இப்படியே வச்சா டக்குன்னு கருகிடும். வெயில் பிரச்சனையால் வெளியால் வைக்காமல் இருக்குது. பாவக்காய் நல்லா இப்போயே சின்ன கண்டுலேயே மொட்டு வச்சுட்டுது தெரியும், மொட்டு வச்சிருக்குது. இனி பூக்கள் வலிக்குது. அதே மாதிரி பூசணிக்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்க வச்சது இப்பயே மொட்டு வச்சுட்டுது. இதுதான் இந்த வருஷத்துக்குரிய பூக்கட்டு வச்சிருக்குது. நான் இதெல்லாம் நட்டு போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் கண்டு நல்ல செழிப்பான கண்டா நிற்கிது. அதோட பார்த்தீங்கன்னா இதில் இதுக்கு நான் ஒரு மருந்தொண்டுமே விடையில சும்மா வச்சபடி மண்ணுக்க நட்டு எடுத்து வச்சிருக்கு. அதே மாதிரி நான் வெளியால் வைக்கவும் ஒரு மருந்தும் பாவிக்கிறேன். தண்ணியெல்லாம் விட்டு நல்லா இதாக நிற்கிது. தக்காளி கண்டு மூன்று தக்காளி கண்டு நிற்கிது. அது இந்த தக்காளி கண்டு வந்து எனக்கு ஊரில் இருந்து விதை வந்த வழியாக தக்காளி வச்சுறேன். 3 தக்காளி கண்டு முளைச்சி நிற்கிது. தக்காளி கண்டு நிறைய வைக்க தேவையில்லை, 3 தக்காளி இருந்தாலே காணும்.
இதான் நான் சொன்னது மிளகா கண்டு. மிளகா கண்டு பெருசாக முளைக்கல, கொஞ்சம் மிளகா கண்டு தான் நிற்கிது. அதுக்கு ஓகே காணும். மேலே நிற்கிது, இதில் என் கீழே நிற்கிது. இந்த தோட்டத்துக்கு எப்படி நான் நினைக்கிறேன் ஒரு 80 கண்டு கிட்ட வைக்கலாம் இல்லாமல் சேர்த்து. ஓகே காணும். கத்திரிக்காய் மிளகாயும் சேர்த்து 80 கண்டு வைக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இந்த கண்டெல்லாம் நடுற வீடியோவாக தொடர்ந்து உங்களுக்கு போகிறேன். ஓகே, இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. ஓகே, பாய்.